Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பி கொண்டிருந்த உறவு, நீ உயிருக்கு உயிராக நேசித்த உறவு இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. ஒன்றும் புரியவில்லையா? இதை முழுமையாக கேள். உன் அப்பா நான் சொல்வதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாட்களாக ஒரு உறவின் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்தாய். ஆனால் அவ்வுறவோ நீ வேண்டாம், என் வாழ்க்கைக்கு நீ பொருத்தமானவர் அல்ல என்று கூறி உன்னை தூக்கி எறிந்து கொண்டே இருந்தது. எப்பொழுதும் உன்னை உதாசீனப்படுத்தி கொண்டே இருந்தது. நீ வேண்டாம் வேண்டாம் என்று கூறியதன் மூலம் உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு நொறுங்கப்பட்டிருக்கிறது என்று என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இத்தனை நாட்களாக உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த அந்த உறவு இப்பொழுது மனதளவில் உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. எப்பொழுதும் அவர் மனதில் உன்னை பற்றிய ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் அது இத்தனை நாட்களாக உன்னிடத்தில் சொல்லாமல் தாமதம் செய்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த விஷயத்தை இப்பொழுது நேரடியாகவே உன்னிடத்தில் கூற போகின்றது. இத்தனை நாட்களாக நீ தேடி சென்ற பொழுது உன்னை வேண்டாம் என்று கூறினார். இப்பொழுது அவராகவே உன்னை தேடி வரப்போகின்றார். வந்து அவருடைய மனதில் உள்ள அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொட்டி தீர்க்கப் போகின்றார். கனவா நிஜமா என்று புரியாத அளவிற்கு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். நீ இத்தனை நாட்களாக தேடி சென்று விரும்பிய உறவு இப்பொழுது உன்னை விரும்புகின்றது என்பதை உன்னால் ஏற்றுக்கொள்ள நம்ப முடியாது. ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். இதன் பிறகாவது உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ விரும்பிய உறவுடன் நீ மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுதான் உன் அப்பாவின் ஆசை. நிச்சயமாக நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வாய். நீ விரும்பிய நபருடன் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உனக்கு அமையும். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போன்று வாழப்போகின்றாய். நீ விரும்பிய உறவு உன்னை விரும்ப வேண்டும் என்று கோவில் கோவிலாக ஏறினாய். அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை, ஆனால் அவருக்கோ என் மீது சற்றும் அன்பில்லை என்று வருத்தப்பட்டாய். உன்னுடைய வருத்தங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது.
அவர் மீது வைத்திருந்த பாசம் உண்மையான பொழுது எப்படி அந்த உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்து வைப்பேன்? அதனால்தான் அந்த உறவை உன்னையே தேடி வர செய்ய போகின்றேன். உன்னை மனதார விரும்புகின்றது, மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றது. இனி நீ வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தொடங்கு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.